ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை சஷ்டி பூஜைக்காக பக்தர்கள் திரளானோர், ஒரு 100க்கும் மேற்பட்டானோர் வந்து இந்த தெய்வங்களை, அதாவது அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஆனந்த சிவசுப்பிரமணியரை வணங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னா, இப்போ நம்ம இந்த திருக்கோயிலுக்கு வந்து ஆனந்த சிவசுப்பிரமணியரை வள்ளி தெய்வானை சமேதரா நம்ம வழிபடும் பொழுது திருமணம் நிச்சயமாக நடக்கும். குழந்தை வேண்டிக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி வீடுகளில் என்ன ஒரு கவலைகள், பிரச்சனைகள் எது இருந்தாலுமே அது எல்லாமே சரியாகும் அப்படின்றது தான் இந்த தலத்துக்கு ஒரு பிரார்த்தனை ஸ்தலம் அப்படின்ற ஒரு பெயரும் உண்டு. பிரார்த்தனை ஸ்தலம்னா என்னென்னா, என்ன வேண்டுதல் வேண்டிட்டாலும் அது நிறைவேறும் அப்படின்றது தான். எந்த ஒரு மனக்குழப்பங்களோ, சஞ்சலங்களோ, கஷ்டங்களோ, எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோயிலில் நீங்கள் வந்து வந்து வேண்டிக் கொண்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும், திருப்பம் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும், வாழ்க்கை வளமாகும், செழிப்பாகும், ஆரோக்கியமாகும் அப்படின்றது தான் ஐஸ்வர்யமாகும். 16 செல்வங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கையை நிச்சயமாக நீங்கள் எல்லாருமே உங்களுக்கு அருள் செய்வாங்க. இந்த திருக்கோயிலுக்கு நீங்கள் வந்து தரிசனம் செய்யும் பொழுது இந்த பக்தர்கள் எல்லாருமே சஷ்டிக்காக வந்திருந்தவங்க. அதாவது வெள்ளிக்கிழமை சஷ்டி வந்ததுனால வெள்ளிக்கிழமை சஷ்டி எல்லாத்துக்கும் வந்து வேண்டிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நம்முடைய திருக்கோயிலில் தொடர்ந்து நிறைய பூஜைகள் எல்லாமே நடைபெற்று கொண்டு வருகிறது. சனிக்கிழமைகளில் அனந்த கிருஷ்ணருக்கு பூஜைகளும், அதே மாதிரி சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகர் பெருமானுக்கு பூஜைகளும், செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி சஷ்டி தினங்கள் கிருத்திகையில் முருகருக்கும் சிறப்பான பூஜைகள், அபிஷேகங்கள் நடைபெற்று வருகிறது. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, மற்ற விசேஷ தினங்கள் எல்லா தினங்களிலுமே ஆலயத்தில் எப்போதுமே கூட்டங்கள் அதிகம் தான் காணப்படுகிறது, பக்தர்களுடைய வெள்ளம். இதுக்கு என்ன காரணம்னா, பிரார்த்தனை ஸ்தலம், வேண்டுபவருக்கு வேண்டுதல்களை எல்லாம் அள்ளித்தரும் ஆனந்த விநாயகராக, ஆனந்த சிவசுப்பிரமணியராக விளங்கி கொண்டிருக்கும் நம்மளுடைய முருகப்பெருமான் அவர்கள் தான். நீங்களும் நிச்சயமாக வாங்க, இந்த பூஜைகளில் கலந்து கொண்டும் உங்கள் வேண்டுதல்களும் நிறைவேறி செல்லும் ஒரு சந்தோஷமாக ஒரு தருணமாக அமையும். இந்த திருக்கோயிலை அழைக்கின்றோம். திருக்கோயில் சார்பாக அனைவருக்கும் அழைப்பு விடுக்கிறோம் பக்தர்களே. இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059, ஆனந்தபுரம் ஆனந்த விநாயகர் திருக்கோயில். ஓம் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேதம் அருள்மிகு ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு அரகரோகரா. ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நான் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இப்போ நம்ம அருள்மிகு ஆனந்த விநாயகர், அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஆனந்த சிவசுப்பிரமணியர் சந்நிதி.